ஏதாவது ஒரு குழந்தைக்கோ இல்லை ஏதாவது ஒரு அம்மாவையோ நான் சந்தோஷப்படுத்தினேன்னா I will feel very very happy at the end of the day. So this is a small contribution, and I would like to do this every year, whatever I am doing, how much ever I can. By God's grace, நான் பண்ற சொந்த காசுல பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு பெரிய ஒரு இண்டிவிஜுவல் ப்ரைடாக நான் அதை ஃபீல் பண்றேன்.
நடிகர் rajinikanth-இன் மகளான aiswarya rajinikanth இயக்குநர்களின் குழந்தைகளின் படிப்பு செலவுக்காக இயக்குனர் சங்கத்திற்கு ஆண்டுதோறுமே 10 லட்சம் உதவி செய்வதாக அறிவித்திருக்கிறார். அப்போது aiswarya rajinikanth சில தகவல்களை அவரே பகிர்ந்து கொண்டார்.
Why this whole thing happened was, uncle சொன்ன மாதிரி அந்த ஒரு நியூஸில் ரீசெண்டாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதுக்கும் முன்னாடி வந்து படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸில் என்னோட டீமில் இருந்தவங்களுக்கு நான் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணேன். அது எங்கே வெளியே தெரிஞ்சுதா என்னன்றது எனக்கு தெரியல. பட் டைரெக்டாக கால்ஸ் வர ஆரம்பிச்சது from assistant director families saying that இந்த மாதிரி ஃபண்ட் எங்களுக்கு படிக்க வைக்க முடியல, எங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, இல்லை டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ். இந்த மாதிரி எது கரெக்டாக இருக்குது, எது தப்பாக இருக்குது, எது வந்து கரெக்டாக போய் சேரும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. பட் கால்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சது, இந்த மாதிரி ஹெல்ப் வேணும் அப்படின்னு. ஸோ I thought இந்த மாதிரி ஒரு யூனியன் இருக்குது, இதுக்குன்னு வேலை செய்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்கீங்க, இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்குன்னே you putting effort. So கரெக்டாக அந்த நம்ம என்ன கொடுக்க, whatever small that whatever contribution that we give, அது கரெக்டாக போய் சேரணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து ரொம்ப இருந்தது. அண்ட் கண்டினியூஸாக நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் வந்து பண்ணணும் அப்படின்றதுனால I reached out to uncle and asked him இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு. And he guided me. So that is why I am here today. I just felt that being a part of the Directors Union and being a very, very proud member, I would like to contribute to the smallest way possible to assistant directors and their families. ஏதாவது ஒரு குழந்தைக்கோ இல்லை ஏதாவது ஒரு அம்மாவையோ நான் சந்தோஷப்படுத்தினேன்னா I will feel very very happy at the end of the day. So this is a small contribution, and I would like to do this every year, whatever I am doing, how much ever I can. By God's grace, நான் பண்ற சொந்த காசுல பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு பெரிய ஒரு இண்டிவிஜுவல் ப்ரைடாக நான் அதை ஃபீல் பண்றேன். அது நம்மளால நம்ம எங்கேருந்து வரோம், அதில் கொடுக்கறத விட நம்ம கஷ்டப்பட்டு போய் ஒரு செட்டில் நின்று சம்பாதிச்சு அதுலேருந்து கொடுக்கறது வந்து ஒரு ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது அந்த விஷயம்.